யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் வந்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அவுரி செடிகள் வந்து எப்படி இருக்கும், அதோட இலைகள் மற்றும் அதோட விதைகள் வந்து முக்கியமாக எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து அவுரி செடி வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, அது எப்படிலாம் இருக்கும்னு சொல்லி நம்ம நிறைய வீடியோ நம்மளோட சேனலை வந்து போட்டிருக்கோம். பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து நம்ம சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம அவுரி செடி வச்சு ஒரு மூன்று மாதங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த செடி வந்து மேக்ஸிமம் இவ்வளோ ஹைட் தான் வந்து வளருங்க, இதுக்கு மேலே வளராது. இதில் பார்த்திங்க அப்படின்னா விதைகள் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறமே வந்து நமக்கு காய் பிடிக்க ஆரம்பிச்சிடும். பிடிச்சி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூக்கள்லேருந்து காய்கள் வர ஆரம்பிக்கும். இதோட விதை பகுதி நமக்கு வந்துட்டு ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குங்க. லைட்டாக வந்து விதைகள் கடுகு மாதிரி தான் வந்து நமக்கு கிடைக்கும். அது வந்து கடைசியாக வீடியோ பதிவோட எண்டில் நீங்கள் தெளிவாக வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த இலைகள் வந்துட்டு ஓரளவுக்கு வந்து நல்லா டார்க்காக க்ரீன் கலரில் வந்ததுக்கப்புறம் பழுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு இலை மட்டும் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட ஃபஸ்ட்டு வந்துட்டு காய் பிடிச்சதுக்கப்புறம் அதோட இலைகள் வந்துட்டு இலைகள் மற்றும் அதோட விதைகள் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பச்சை கலரில் நல்லா டார்க்காக இருக்குங்க. அதுக்கப்புறம் விதைகள் வந்துட்டு ஒரு ரெண்டு வாரங்களுக்கு அப்புறம் முத்திருச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த மாதிரி வந்து பழுத்து வந்து காணப்படும். இதை ஈஸியாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து லைட்டாக மழைக்காலங்கள்னால நமக்கு வந்து எறும்பு தொல்லைகள் இருக்குங்க, மற்றபடி வேறு எதுவும் பிரச்சனைகள் இல்லை. இப்போ நீங்கள் பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து நம்ம லைட்டாக வந்து நம்ம இழுத்தாவே போதும், அந்த விதைகள் மட்டும் நமக்கு தனியாக வந்து வந்துருங்க. இப்போ நீங்கள் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. இதை வந்து லைட்டாக அந்த மேலே இருக்கக்கூடிய தோலை மட்டும் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய விதைகள் வந்து நமக்கு எளிதாக வந்து கிடச்சிருங்க. நம்ம ஒரு செடி வச்சுருந்தாவே போதும், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் விதைகளுக்கு மேலே நம்ம ஈஸியாக வந்து சேகரிச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் அப்படியே போட்டிங்க அப்படின்னா நான் ரெண்டு மூணு நாள் வெயிலில் இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து விதைகள் வந்து தனியாக வந்து பிரிஞ்சு வந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தனியாக ஒரு பாட்டில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம முளைக்க வைக்கணும், இதுக்கு வந்து நிறைய பராமரிப்பு பண்ணணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து அப்படியே தூவி விட்டிங்கனாவே போதும், செடிகள் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே வந்து நமக்கு லைட்டாக முளைப்பு வந்துருங்க. ஸோ அந்தளவுக்கு வந்துட்டாவே நம்ம வந்துட்டு அப்படியே இப்போ லைட்டாக எப்பவும் போல் ரெகுலராக நம்ம தண்ணி ஊற்றினாவே போதும், செடிகள் வந்து மேலே வர ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் பார்க்கலாம் அதோட விதைகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக சின்னதாக கடுகு மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை வந்து மேலே இருக்கக்கூடிய தோல் மட்டும் எடுத்துகிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து விதைகள் வந்துட்டு இந்த மாதிரி தாங்க இருக்கும். ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். நீங்கள் ஈஸியாக வந்து மாடி தோட்டத்தில், தொட்டியில் இல்லை கொஞ்சமாக இடம் இருந்தால் கூட நம்ம ஈஸியாக வந்து வளர்க்கலாம். நம்ம வந்து முடி சார்ந்த பிரச்சனைகளை வந்து சரி செய்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு மூலிகை பொருள் அப்படின்னா நம்ம வந்துட்டு அவுரி, அதாவது ஆங்கிலத்தில் இண்டிகோ அப்படின்னு சொல்லுவோம். கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்லா ஈஸியாக வந்து நம்ம ஹேர் டை வந்து வீட்டிலேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதை வச்சு நம்ம ஹேர் டை, அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா பவுடர், ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நம்மளோட சேனலுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள்.